ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
அமெரிக்கா சீனா இடையிலான வர்த்தக போர் இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கு சாதகமாக அமையும் என ஏற்றுமதித்துறை நிபுணர்கள் கணித்துள்ளனர். சீன பொருட்களுக்கு அமெரிக்கா ஏற்கனவே 30% வரி விதித்துள்ள நிலையில் நவம்பர் 1 முதல் அல்லது விரைவில் கூடுதலாக 100% வரி விதிக்கப்படும் என ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இந்த வரி விதிப்பால் அமெரிக்காவுக்கான சீன ஏற்றுமதியில் பெரும் பாதிப்புகள் ஏற்படும் என்று இந்திய ஏற்றுமதி நிறுவனங்களின் கூட்டமைப்பு கூறியுள்ளது. அமெரிக்க சந்தையில் சீன பொருட்களின் விலை பன்மடங்கு உயர்ந்து இந்திய பொருட்கள் மீது அந்நாட்டு மக்களின் கவனம் திரும்பும் என்றும் 2024-25 அமெரிக்காவுக்கு 7,60,000 கோடி ரூபாய்க்கு ஏற்றுமதி செய்த இந்தியா சீன வர்த்தக போரால் மேலும் அதிகமாக ஏற்றுமதி செய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அந்த கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.